شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم وفي الفرقان المجيد. எல்லா புகழும் அல்லாஹ்விற்கே. சஹாபாக்கள் மீதும் நபிமார்கள் மீதும் கூடிய அனைவரின் மீதும் சாந்தியும் சமாதானம் உண்டாவதாக. இன்று எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு அல் குர்ஆன் கூறும் அறிவியல். முதலாவதாக ஜார்ஜஸ் லிமேட்ரி எனும் விஞ்ஞானி 1931ஆம் ஆண்டு உலகம் ஒரு பெரும் வெடிப்பின் மூலமே உருவானதாக கண்டுபிடித்துள்ளார். இது அல்லாஹ் 1400 வருடங்களுக்கு முன்பே தனது திருமறையில் 21வது அத்தியாயம் 30வது வசனத்தில் ஆரம்பத்தில் வானங்களும் பூமியும் இடைவெளியின்றி இணைந்திருந்தனர், பின்னர் நாமே அதை பிரித்தோம் என்று கூறுகிறான். அதுபோல் இறை நிராகரிப்பாளர்கள் சிந்திக்க வேண்டாமா என்றும் கேட்கிறான். அதுபோல 41வது அத்தியாயம் 11வது வசனத்தில் வானம் பொய்யாக இருந்தபோது அதை அவன் படைக்க நாடினான் என்றும் உள்ளது. இரண்டாவதாக எம்.இ. வால்ரத் எனும் விஞ்ஞானி 1928ஆம் ஆண்டு இரும்பு இயற்கையாகவே நம் பூமியில் உள்ளது கிடையாது, விண்வெளியில் இருந்து எலிகள் மூலம் நம் பூமிக்கு வந்தது என கண்டுபிடித்துள்ளார். இது அல்லாஹ் தனது திருமறையில் 57வது அத்தியாயம் 25வது வசனத்தில் இரும்பை நாம் இறக்கினோம், அதில் பெரும் சக்திகளும் மனிதர்களுக்கு பல பயன்களும் உள்ளன என்று அல்லாஹ் கூறுகிறான். மூன்றாவதாக பிரிந்தா மில்லர் எனும் விஞ்ஞானி 1960ஆம் ஆண்டு பொய் நம் முன்னேற்றிலிருந்தே வெளிப்படுவதாக கண்டுபிடித்துள்ளார். இது அல்லாஹ் தனது திருமறையில் 96வது அத்தியாயம் 15வது வசனத்தில் அபூஜஹலை எச்சரித்து கூறும்போது கல்லா லைல்லம் யன்தஹ் லனஸ்ஃபஅன் பின்னாசியா, அவனது நெற்றி முடியை பிடித்து இழுப்போம், கடும் தவறிழைத்த பொய்யுரைத்த அந்த நெற்றியை என்று அல்லாஹ் கூறுகிறான். நான்காவதாக எறும்புகள் தனக்குள்ள கம்யூனிகேட் செய்து கொள்வதற்காக தனித்துவமான ஒரு மொழியையே பேசுவதாக இன்றைய விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளார்கள். இது அல்லாஹ் அன்றே தனது திருமறையில் 27வது அத்தியாயம் 18வது வசனத்தில் சுலைமானும் அவரது படையினரும் ஒரு முறை எறும்பு நிறைந்த புற்றுக்கு அருகில் வந்தபோது அங்குள்ள ஒரு பெண் எறும்பு மற்ற எறும்புகளை நோக்கி, எறும்புகளே உங்களது புற்றுக்குள் நுழைந்து கொள்ளுங்கள், சுலைமானும் அவரது படையினரும் அறியாத உங்களை மிதித்து விடாமல் இருக்கட்டும் என்று கூறியதாக உள்ளது. இதன் மூலம் எறும்புகள் பேசியதாக அன்றே அல்லாஹ் கூறிவிட்டான். ஐந்தாவதாக இப்பிரபஞ்சம் தொடர்ந்து விரிவடைந்து கொண்டே செல்வதாக எட்வின் ஹப்பிள் எனும் விஞ்ஞானி 1925ஆம் ஆண்டு கண்டுபிடித்துள்ளார். இது அல்லாஹ் தனது திருமறையில் 51வது அத்தியாயம் 47வது வசனத்தில் வானங்களை நாம் சக்திகளை கொண்டே நாம் படைத்தோம், நிச்சயமாக அது விரிவாற்றல் உடையவராகும் என்று கூறுகிறான். ஆறாவதாக மலைகள் பூமியின் கீழ் ஆழமான வேர்களை பதித்து வைத்துள்ளது என்று பிராங்க் பிரஸ் எனும் விஞ்ஞானி கண்டுபிடித்துள்ளார். இதை அல்லாஹ் தனது திருமறையில் 78வது அத்தியாயம் 7வது வசனத்தில் மலைகளை நாம் முளைகளாக ஆக்கினோம் என்று கூறுகிறான். இதில் முளைகள் என்பது ஆழமான வேர்கள் என்று பொருள்படுகிறது. ஏழாவதாக வலியேற்பிகள் நம் மூளையில் இருப்பதாக ஆரம்ப காலத்தில் நம் மக்கள் நம்பிக்கொண்டிருந்தார்கள். பல காலங்களுக்கு பின்பே வலியேற்பிகள் நம் தோலில் உள்ளதாக கண்டுபிடிக்கப்பட்டது. இதை அல்லாஹ் அன்றே தனது திருமறையில் 4வது அத்தியாயம் 56வது வசனத்தில் இறை நிராகரிப்பாளர்களை நிச்சயமாக நம் நரகத்தில் புகுத்தி விடுவோம், அவர்கள் வேதனையை தொடர்ந்து அனுபவிப்பதற்காக அவர்களின் தோள்கள் கருகிவிடும் போதெல்லாம் புதிய தோள்களை அணிவிப்போம் என்று அல்லாஹ் கூறுகிறான். இதன் மூலம் அனைத்து விஞ்ஞானங்களுக்கும் குர்ஆனே ஆரம்ப புள்ளியாக இருக்கிறது. இதன் மூலம் இஸ்லாமே ஒரு உண்மையான சிறந்த மார்க்கம் என்பதை நம்மால் அறிய முடிகிறது. எனவே இஸ்லாத்தின் வழி நடந்தால் இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெற முடியும் என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. அவனது சாந்தியும் சமாதானமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவரை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள் மீதும் குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகத்தில் முஸ்லிம் என்றால் தீவிரவாதி, இஸ்லாம் என்றால் பயங்கரவாதியாகவும் பொய்யாக அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் எந்த மதங்களும் சித்தாந்தங்களும் கோட்பாடுகளும் காட்டித்தராத ஒரு மனித நேயத்தை இஸ்லாம் நமக்கு காட்டித் தருகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பூமியில் உள்ளவர்கள் மீது நீங்கள் கருணை காட்டினால் வானத்தில் உள்ளவன் உங்கள் மீது கருணை காட்டுவான். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு மனிதர் கேட்கிறார், இஸ்லாம் என்றால் என்ன? அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரத்தின சுருக்கமாக சொல்கிறார், இஸ்லாம் என்றால் பிற நலம் நாடுவது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தனது திருக்குர்ஆனில் 5வது அத்தியாயம் 32வது வசனத்தில் கூறுகிறான், மின் ஆஜிலி தாலிக் மின் அஹ்யா ஃபகஅன்னமா அஹ்யன் நாஸ ஜமீஆ. எவர் ஒரு ஆத்மாவை வாழ வைக்கிறார்களோ அவர் மக்கள் யாவரையும் வாழ வைத்தது போலே ஆவார். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி போரில் யர்மூக் போரில் இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம், இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹா அவர் வெட்டு காயங்களுடன் கிடக்கிறார். அப்போ அந்த நேரத்தில் அவர் தண்ணீர் கேட்கிறார், தண்ணீர் கொடுக்கப்படுகிறது. அதே சமயத்தில் மற்றொரு நபித்தோழர் தண்ணீர் கேட்கிறார். அதற்கு இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறினார்கள், முதலில் அந்த நபித்தோழருக்கு தண்ணீர் கொடுங்கள் என்று கூறுகிறார். அந்த நபித்தோழருக்கு தண்ணீர் கொடுக்க முன் அவர் இறந்து விடுகிறார். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அதே போல இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் தண்ணீர் கொடுக்கப்படுகிறது, அவரும் இறந்து விடுகிறார். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹா அவர் யார் என்றால் கொடியவன் அபூஜஹலின் மகன் ஆவார். மரண தருவாயில் கூட எப்படிப்பட்ட மனிதனையும் பண்பாளராக இஸ்லாம் நமக்கு காட்டித் தருகிறது. நாம் வாழும் சமீப காலத்தில் கொரோனாவில் மரணித்த நண்பர்கள் உறவினர்கள் கூட கிட்ட நெருங்கவில்லை. அவர்களை தொட்டு அடக்கம் செய்தது முஸ்லிம் சமூகம் மட்டும்தான். இன்று கூட இரத்த தானம், ஆம்புலன்ஸ், மருத்துவ சேவை போன்றவற்றை அதிகமாக இஸ்லாம் முஸ்லிம் சமூகம் தான் பங்கேற்கிறது. நாமும் மனிதநேயத்தை பின்பற்றி முஸ்லிம்களாக வாழ்ந்து முஸ்லிம்களாக மரணித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உன்னதமான சொர்க்கத்தில் அல்லாஹ் நாம் ஒன்று கூறுவானாக என உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹின் நபியில் கரீம். அம்மா பாத். நான் உங்கள் முன் பேச வந்துள்ள தலைப்பு குர்ஆன் கூறும் அறிவியல். அல்லாஹ் படைத்த மாபெரும் பிரபஞ்சத்தில் வானம், பூமி, கோள்கள், நட்சத்திரங்கள் போன்ற பெரும் படைப்புகள் உள்ளன. அவனது எல்லா படைப்புகளுக்கும் ஆதாரமாக அவன் முதலில் படைத்தது தண்ணீர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஆதியில் அல்லாஹ் மட்டுமே இருந்தான், அவனை தவிர வேறு எந்த பொருளும் இருக்கவில்லை. பிறகு படைக்கப்பட்ட அவனுடைய அர்ஷ் தண்ணீரின் மீது இருந்தது.
விண்ணிலிருந்து முதலில் படைக்கப்பட்ட நீரை பின்பு படைக்கப்பட்ட பூமிக்கு இறக்கி வைத்து பல்லுயிர்கள் செலுத்துவாறு அல்லாஹ் அருள் செய்தான். அஹது மின்ஹா மாஹா உமராஹா. இந்த ஹதீஸிற்கு இமாம் இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ் அர்ஷை படைக்கும் முன்பே நீரை படைத்து விட்டான் என்பதை இந்த ஹதீஸ் தெளிவுபடுத்துகிறது என்கிறார்கள். விண்ணிலிருந்து வந்த பெரும் வெள்ள நீரானது கடலாக மாறி இந்த கடல் நீராவியாகி மேகமாகி தூய மழை நீராக மண்ணில் விழுந்து ஆறுகளாக ஓடுகின்றன. இந்த நீரிலிருந்து அனைத்து உயிர்களும் பல்கி பெறுகின்றன. இதை தான் அல்லாஹ் சொல்கிறான். உலக உயிரினங்களின் உயிர்த்துளியாகிய மழைத்துளி இல்லையேல் உலகம் இல்லை. இந்த உலகத்தை உயிர்ப்புடன் இயங்கச் செய்யும் ஆற்றல் நீருக்கு தான் உள்ளது. காரணம், அனைத்து உயிர்களையும் அல்லாஹ் நீரிலிருந்தே படைத்துள்ளான். வஜஅல்னா ஃபீஹா ரவாசிய ஷாமிகாத்தின் வஅஸ்கைனாகும் மாஅன் ஃபுராத்தா. அல் குர்ஆன் கூறுவது போல் தண்ணீர் பெரும் வெள்ளக்கடலானது விண்வெளிக்கு அப்பாலிருந்து இறக்கப்பட்ட ஒன்று என்பதை அல் குர்ஆனின் அறிவியல் தெளிவாக கூறுகிறது. என் உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பஅது ஃபகத் கால அல்லாஹு தஆலா வல் குர்ஆனில் அலீம் வல் ஃபுர்கானில் மஜீத். மலைகள் வேர்களை கொண்டுள்ளன மற்றும் மிதக்கின்றன. அல்லாஹ் பூமியை படைக்கும் பொழுது அது ஒரு நிலையில் இல்லாமல் அசைந்து கொண்டிருந்தது. பின்பு அதன் மீது மலைகளை நிறுத்தி அதை ஆடாமல் அசையாமல் இருக்கச் செய்தான். உண்மையாகவே மலைகள் இல்லாவிட்டால் பூமியே இருந்திருக்காது. இது 1400 வருடத்திற்கு முன்பே அல்லாஹ் குர்ஆனில் கூறிவிட்டான். ஆனால் இப்பொழுது சில அறிவியல் அறிஞர்கள் இதனை கண்டுபிடித்துள்ளனர். ஏழு வானங்கள். அல்லாஹ் இந்த பூமியை படைக்கும் பொழுது ஏழு வானங்களும் அதே எண்ணிக்கையில் ஏழு பூமியையும் படைத்துள்ளான். விஞ்ஞானிகள் உண்மையாகவே நமது பூமி மாதிரி வேறு ஒரு பூமி உள்ளதா என ஆராய்ச்சி செய்ததில் 2015இல் நமது பூமி மாதிரியே வேறு ஒரு கிரகத்தை பார்த்துள்ளனர். அந்த பூமி நமது மண்டலத்திலேயே இல்லை. 1400 ஒளி ஆண்டுகள் தூரத்தில் இருக்கிறது. அந்த பூமியின் பெயர் சூப்பர் எர்த். அந்த பூமி பார்ப்பதற்கு நமது பூமி மாதிரியே ஊதா நிறத்தில் இருப்பதாகவும் அங்கு உயிரினங்கள் வாழக்கூடும் என்பதையும் அவன் கண்டறிந்துள்ளான். அது பார்ப்பதற்கு நமது பூமி மாதிரியே இருந்தாலும் நமது பூமியை விட 2 மடங்கு பெரியது. நமது பூமி எப்படி சூரிய நட்சத்திரத்தை சுற்றி வருகிறதோ அதே மாதிரி அந்த பூமியும் ஒரு சிவப்பு நிற நட்சத்திரத்தை சுற்றி வருகிறது. நாம் வாழும் இந்த இடம்தான் முதல் வானம். இந்த வானத்தில் உள்ள பூமியில் தான் நாம் வசிக்கிறோம். ஆனால் அல்லாஹ் குர்ஆனில் 7 வானத்தையும் 7 பூமியையும் படைத்திருக்கிறதாக கூறுகிறான். ஆனால் பலவித ஆராய்ச்சிகளுக்கு பிறகு முதல் பூமியை இப்போது கண்டுபிடித்துள்ளார்கள். இந்த பூமிக்கு நம்மளால் செல்ல முடியுமா என்று கேட்டால் கண்டிப்பாக முடியாது. இந்த உலகத்திலேயே மிக அதிகம் வேகமாக பயணிப்பது ஒளி மட்டும்தான். அந்த ஒளியாலேயே அந்த பூமிக்கு செல்ல பல நூற்றாண்டுகள் ஆகும். அதனால் நம்மளால் அந்த பூமிக்கு செல்வது நடைமுறைக்கு சாத்தியமில்லை. இதை பற்றி எந்தவித அறிவியல் வளர்ச்சியுமே இல்லாத காலத்தில் இவ்வளவு தொலைவில் இருக்கும் வானத்தையும் பூமியை பற்றி அல்லாஹ் குர்ஆனில் கூறிவிட்டான். இதிலிருந்தே குர்ஆன் உண்மையான இறைவனிடம் இருந்து வசனம்தான் என்பது நமக்கு தெளிவாக விளங்குகிறது. நான் இத்துடன் முறையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
صل على رسول الكريم أما بعد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله من الشيطان الرجيم.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். உங்கள் மத்தியில் எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு மனிதநேயம் போற்றும் இஸ்லாம். மனிதனிடத்தில் அவசியம் இருக்க வேண்டிய பண்புகளில் மிக முக்கியமான பண்பு மனிதநேயம். மனிதநேயம் என்றால் மனிதன் மற்ற மனிதர்களை ஆடு மாடுகளை போன்று எண்ணாமல் மனிதர்களாக நடத்துவதாகும். தனக்கு விரும்பும் நன்மைகளை பிறருக்கு விரும்புவதும் தான் விரும்பாமல் இருப்பதை பிறருக்கு விரும்பாமல் இருப்பதும் மனிதநேயமாகும். இப்பண்பு இல்லாவிட்டால் மனிதன் மிருகத்தை விட மோசமான நிலைமையை அடைவதை நம் அன்றாட வாழ்வில் அதிகம் அதிகமாக கண்டு வருகிறோம். பொதுவாக இஸ்லாமிய மார்க்கம் மனித சமுதாயத்திற்கு பலன் தரக்கூடியது ஏதேனும் இருந்தால் அதை வலியுறுத்தாமல் இருக்காது. அதே போல் மனிதர்களுக்கு தீமை தரக்கூடியது ஏதேனும் இருந்தால் அதை எச்சரிப்பதில் இஸ்லாத்தை மிஞ்சுவதற்கு உலகில் எதுவும் இல்லை. மனித நேயத்தினால் உலகத்திற்கு மாபெரும் நன்மை இருக்கின்றது என்றால் இஸ்லாம் அதை பற்றி பேசாமல் இருக்குமா என்ன? இதோ இஸ்லாம் கூறும் மனித நேயத்தை பாருங்கள். இஸ்லாம் என்ற சொல்லுக்கு சாந்தி, சமாதானம், பரப்புதல் என்று பொருள். பெயரில் மாத்திரமல்ல, போதனைகளிலும் இஸ்லாம் சாந்தியும் சமாதானத்தையும் தான் பொதிந்திருக்கின்றது. மனிதர்களுக்கு இடையில் சாந்தியை பரப்புவதே அதன் நோக்கமே தவிர சண்டையை பரப்புவது அது நோக்கமல்ல. அவற்றை அறியும் போது இஸ்லாம் தீவிரவாதத்தை பரப்பும் மார்க்கமல்ல, மனித நேயத்தை மற்ற மதங்களை விடவும் அதிகம் பரப்பும் மார்க்கம் என சந்தேகமற அறிந்து கொள்ளலாம். மக்கள் அனைவரும் ஜாதி, மதம் பாகுபாடின்றி ஒரு தாய் தந்தைக்கு பிறந்தவர்களே என்று கூறி அன்பு செலுத்துவதற்கான அடிப்படை உணர்வை இஸ்லாம் வலியுறுத்துகின்றது. திருக்குர்ஆன்ல 4வது அத்தியாயத்துல மொதல் வசனத்துல அல்லாஹ் சொல்றான், மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். அவரிலிருந்து அவரது துணையை படைத்தான். அவ்விருவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்கி பெருக செய்தான். எவனை முன்னிறுத்தி ஒருவரிடம் மற்றவர்களின் மீது கோரிக்கை வைப்பீர்களோ அந்த இறைவனை அஞ்சுங்கள். உறவினர்கள் விஷயத்திலும் அந்த இறைவனை அஞ்சுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மனிதர்களுக்கு இரக்கம் காட்டாதவனுக்கு அல்லாஹ் எப்போதும் இரக்கம் காட்ட மாட்டான் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு மனிதர் வந்து கிணத்தடி, அவங்களுக்கு ரொம்ப தண்ணி தாகம் எடுக்குன்னு கிணத்தடியில இருந்து தண்ணி குடிச்சிட்டு திரும்பும்போது அவங்க ஒரு நாய் வந்து தண்ணி தாகத்தோட இருக்கிறத கண்டு அவங்க மறுபடியும் தண்ணி எடுத்து வந்து கொடுத்ததுனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஒரு ஜீவராசியோட தாகத்தை போக்குனதுக்காக அல்லாஹ் உங்க மீது இருக்க பாவத்தை அனைத்தையும் மன்னிச்சிட்டான் அப்படின்னு சொல்றாங்க. எனவே இத்தகைய மனித நேயத்தை தெரிந்து உண்மையை உள்ளபடி அறிந்து நேர்வழி பெற இறைவன் அருள் புரிவானாக. வாஹிதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وآله أصحابه عباد الله أما بعد فقد قال الله تعالى في القرآن الكريم وفي القرآن المجيد. அல்லாஹ் 21வது அத்தியாயத்தில் 32 வசனத்துல சொல்றான், வஜஅல்னா ஸமா சக்ஃபம் மஹ்ஃபூலா வஹும் அன் ஆயாத்தினா முஅரிலூன். வானத்தை பாதுகாக்கப்பட்ட கூரையாக்கினோம், அவர்களோ அதில் உள்ள சான்றுகளை புறக்கணிக்கிறார்கள் என்று சொல்லலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒவ்வொரு தூதர்களும் அனுப்பப்படும் போது ஒவ்வொரு ஒவ்வொரு அற்புதங்களோடு அனுப்பப்படுவாங்க. எனக்கு கொடுக்கப்பட்ட அற்புதம் அல் குர்ஆன் ஆகும் என்று சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்கப்பட்ட அற்புதங்களிலே சிறந்த அற்புதம்னா அது அல் குர்ஆன் ஆகும், அல் குர்ஆன் தான். இந்த நவீன அறிவியல் கண்டுபிடிப்புல வந்து நிறைய ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிக்காங்க. ஆனால் அது 14 நூற்றாண்டுக்கு முன்னாடி குர்ஆனில் சொல்லப்படுது. அல் குர்ஆனில் சொல்லியிருக்கிற அறிவியல் கண்டுபிடிப்புகளை இந்த நவீன ஆராய்ச்சிகள் கண்டுபிடிச்சி ஆதாரத்துடன் நிரூபிக்கப்படுகிறது. குர்ஆன் கூறும் அறிவியல் உண்மைகளை உண்மைப்படுத்துகிறது. அப்படின்னா அதுதான். அப்படின்னா மேலே நம்ம உயரமாக பார்க்கும்போது நமது இதயம் சுருங்குவதும், கைரேகையை வைத்து மனிதனை அடையாளம் காண்பதும், ஆழ்கடலின் அடியில் ஆழ்கடலில் இருக்கும் இரண்டு உப்பு தண்ணீர் நல்ல தண்ணீருக்கும் தடுப்பு அமைந்திருப்பது. இதைத்தான் அன்றே அல்லாஹ் கூறுகிறான், யாரை அவன் வழிகெடுக்க நினைக்கிறானோ அவங்களுடைய நெஞ்சை அவன் சுருக்கி விடுவான். எப்படி கைரேகையை வச்சு தனித்தனியாக மனுஷன் கண்டுபிடிக்கிறானோ அதே மாதிரி வேர்வை வாடையை வச்சு தனித்தனியாக கண்டுபிடிக்கிறான். இதுக்கு உதாரணம் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவங்க மகன் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் இழந்து பிரிஞ்சிடுவாங்க. அப்போ அவங்க அழுது அவங்க கண்பால போயிடும். திருப்பி அவங்க சகோதரர்கள் அவங்க சந்திக்க வருவாங்க. அப்போ யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வந்து எகிப்தில் அமைச்சராக இருப்பாங்க. சகோதரர்கள் திருப்பி போகும்போது அவங்க சட்டையை கொடுத்து நீங்கள் தந்தை மூஞ்சில போட்டுருங்க, அவங்களுக்கு பார்வை வந்துடும்னு சொல்லுவாங்க. அப்படின்னா அறிவியல் ஆராய்ச்சி படி பார்க்கும்போது அவங்க வேர்வை வாடையை வச்சு யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் உயிரோடு இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சிருவாங்க. இப்போ நம்ம பூமி உருண்டையாக இருப்பது, பறவைகள் பேசுவது, இதெல்லாம் ஆழ்கடலில் கடலில் இருக்கிற அலைகள் போல எண்ணற்ற விஞ்ஞானம் குரான்ல இருக்குது. 14 நூற்றாண்டுகள் கடந்த பின்னும் அருள் பெற்ற குரான் அப்படி பாதுகாக்கப்பட்டுள்ளது. உலகம் அறியும் வரை இது பாதுகாக்கப்படும் இன்ஷா அல்லாஹ். இறைவன் வழங்கிய அற்புதமான திருக்குரான்ல இருக்கிற அறிவியல் உண்மைகளை கண்டு உணர்ந்து முஸ்லீம் இல்லாத மக்களுக்கு நம்ம எடுத்து வச்சு இஸ்லாத்தை அவங்களுக்கு அறிமுகப்படுத்துவோம் இன்ஷா அல்லாஹ். வாஹித் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. நான் உங்கள் மத்தியில் பேசுகிறது ஒரு தலைப்பால் குர்ஆன் கூறும் அறிவியல். அஃபலா தஅகிலூன், சிந்திக்க மாட்டீர்களா? இந்த உலகத்துல ஏகப்பட்ட மதங்கள் இருக்கு, அதுக்கு வேத நூல்களும் இருக்கு. ஆனா சிந்திக்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்ட ஒரே வேதம் அல் குர்ஆன் மட்டும்தான். அல்லாஹ் வந்து அல் குர்ஆன்ல நிறைய இடத்துல நீங்கள் இந்த குர்ஆனை போய் சிந்திக்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்டான். அப்படின்னு சிந்திச்சு பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 14 நூற்றாண்டுக்கு முன்னாடி அல்லாஹ் வந்து குர்ஆன்ல சொன்னது எல்லாமே இப்போ அறிவியல் பூர்வமா உண்மை நிரூபிச்சுட்டு இருக்காங்க. அப்படி சில வசனங்களை பண்ணி பார்ப்போம். நாலாவது அல்லாஹ் வந்து நாலாவது அத்தியாயத்துல 56வது வசனம் சொல்றான், இன்னல்லதீன கஃபரு பிஆயாத்தினா சூரா நுஸ்லிஹிம் நாரா குல்லமா நுதிஜத் ஜுலூதுஹும் பத்தல்நாஹும் ஜுலூதன் கைரஹா லியதூகுல் அதாப் இன்னல்லாஹ கான அஸீஸன் ஹக்கீமா. நம்ம வசனங்களை மறுப்போரை நரக நெருப்பில் நுழையச் செய்வோம். அவர்கள் தோல்கள் கருகும் போதெல்லாம் வேறு சேர்ப்பதற்காக அவர்களுக்கு வேறு தோல்களை மாற்றுவோம். அல்லாஹ் நினைத்தவனாகவும் நுண்ணறிவானாக இருக்கிறான். இது வந்து அல்லாஹ் தோலை மாற்றுவோம் அப்படின்னா ஏன் தோலை மாற்றுவோம் அப்படின்னு சொல்றாங்க? இப்போ அறிவியல் ஆராய்ச்சியாளர் கண்டுபிடிச்சிருக்காங்க. என்னன்னா நம்ம உடம்புல வலிய உணர் நரம்புகள் வந்து தோல்ல தான் இருக்காம். அதனால தான் அல்லாஹ் வந்து நரகவாசிகள் நரகத்தோட வேதனையை சுவைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து தோலை மாற்றுவோம் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அதே மாதிரி அல்லாஹ் வந்து 25வது அத்தியாயத்தில் 4வது வசனம் சொல்றான், பலா காதிரின அலா நுசப்பிய பனானா, அவ்வாறு இல்ல, அவன் விரல் நுனிகளையும் சீரமைக்க நாம் ஆற்றலுடையவராகவும் அப்படின்னு சொல்றான். இந்த வசனத்துல வந்து அல்லாஹ் வந்து விரல் ரேகை பத்தி பேசுறான். என்னன்னா, இந்த உலகத்துல பல்லாயிரம் கோடி மக்கள் வாழ்றாங்க. ஆனா ஒரு மனுஷனுக்கு ஒரு விரல் இருக்கிற கைரேகை வந்து வேற எந்த மனுஷனுக்கும் வேற எந்த விரலையுமே இருக்காது. அதனாலதான் இப்போ வந்து பல உலக நாடுகள் வந்து இந்த விரல் ரேகை வச்சு இந்த ஆதார் கார்டு, ஸ்மார்ட் கார்டு, பல பல அடையாள அட்டைகள் வந்து தயாரிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அல்லாஹ் வந்து 16வது அத்தியாயத்தில் 68, 69 சொல்றான், வஅவ்ஹா ரப்பிக இலன் நஹ்லி அன் இத்தகிஸீ மினல் ஜிபாலி புயூத்தன் வ மினஷ் ஷஜரி வ மிம்மா யஅரிஷூன். ثم كلي من كل الثمرات فاسلكي سبل ربك ذلولا يخرج من بطونها شراب مختلف ألوانه فيه شفاء للناس إن في ذلك لآيات لقوم يتفكرون. நீ மனிதர்கள் மரங்களிலும் மலைகளிலும் மனிதர்கள் கட்டுகின்றவற்றிலும் உன் கூடுகளை அமைத்துக்கொள். பிறகு ஒவ்வொரு கனிகளிலும் சாப்பிடு. அல்லாஹ் உனது இறைவன் பாதை செல் என்று உமது இறைவன் தேனீகளுக்கு அறிவித்தான். அவற்றின் வயிறுகளிலிருந்து வேறொரு பானம் வெளியாகிறது. அது மனிதர்களுக்கு நிவாரணம் உள்ளது, சிந்திக்கும் மனிதர்களுக்கு இது சான்று உள்ளது அப்படின்னு அல்லாஹ் சொன்னான். இதுக்கு முன்னாடி எப்படின்னா, தேனீக்கள் வந்து பழங்காலத்துக்கு குளுக்கோஸ் எடுத்துட்டு போய் அது வந்து கூட சேமிச்சுக்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அறிவியல் ஆராய்ச்சிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க என்னன்னா, தேனீக்கள் வந்து குளுக்கோஸ் எடுத்துட்டு போடாது, அதுவும் தேனீக்கள் குளுக்கோஸ் சாப்பிடுது, அதுக்கப்புறம் அதோட வயிற்றுல இருந்து வேற ஒரு பானம் வெளியாகுது, அதுதான் தேனீக்கள் வந்து குளுக்கோஸ், அந்த தான் தேனீக்கள் வந்து அதோட குளுக்கோஸ் சேமிச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து அல்லாஹ் 14 நூற்றாண்டுக்கு முன்னாடியே அல்லாஹ் வந்து இதை சொல்லிட்டான். அதுக்கப்புறம் அல்லாஹ் வந்து 57வது அத்தியாயத்தில் 25வது சொல்றான், வஅன்ஸல்னல் ஹதீத ஃபீஹி பஅசுன் ஷதீது வ மனாஃபிஉ லின்னாஸ். நாம் இரும்பு இறக்கினோம், இதில் மகத்த ஆற்றல் இருக்கிறது, இதில் மனிதர்களுக்கு இதில் பயன்களும் இருக்கிறது அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். நம்ம இரும்பு இறக்கினோம்னு அப்படின்னு அல்லாஹ் சொல்றோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா, அறிவியல் ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சிருக்காங்க, இந்த உலகத்தில் உள்ள கால்சியம், பொட்டாசியம், பாஸ்பரஸ் இந்த தனிமங்கள்லாம் உருவாக்க தேவையான வெப்பம் வந்து இந்த உலகத்துல இருக்காம். ஆனா இரும்பு உருவாக்க தேவையான இந்த வெப்பம் வந்து இந்த உலகத்துல இல்லவே இல்லை அப்படின்னு அறிவியல் ஆராய்ச்சி கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால தான் அல்லாஹ் வந்து நம்ம இரும்பை நேரடியா இந்த உலகத்துல இறக்கியிருக்கோம் அப்படின்னு சொல்றான். ஏன் நம்ம குர்ஆனை படிச்சு பார்த்தோம் அப்படின்னா ஏகப்பட்ட அறிவியல் ஆதாரங்கள் வந்து அது குர்ஆன்ல இருக்கு. அதனால வந்து குர்ஆனை படிச்சு அதை சிந்திச்சு அதை மாதிரி நடக்க ரஹ்மான் கிருபை சொன்னார் என்று துவா செய்து எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.